Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, முழுதாக 2 நிமிடங்கள். எல்லா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் கண்டிப்பாக இந்த கான்வர்சேஷன் நடந்திருக்கும். அதாவது என்ன உனக்கு பிடிக்குமா, எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி எங்கெங்கேயோ போயிருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் நடந்திருக்கு. என்னன்னு கேட்கலாமா? முழுதாக 2 நிமிடங்கள். ஒரு அழகான இரவு வேளையில் என் அன்பு மனைவி என்னிடம் இவ்வாறு கூறினாள். உங்களுக்கு என் மேல் பாசம் உண்டா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய தைரியசாலி, புத்திசாலி மற்றும் நெஞ்சுரமிக்க ஆண்மகன் இந்த உலகில் இதுவரை பிறக்கவில்லை, இனிமேலும் பிறக்கப் போவதும் இல்லை என்பதை ஆணித்தரமாக தெரிந்து வைத்திருக்கும் என் மனைவியிடம் நான் தைரியமாகவும் மென்மையாகவும் சிரித்து கொண்டும் கூறினேன். அவளுக்கு இந்த தைரியம் மிக்க பதில் போதவில்லை என்பதை அவள் நெற்றியில் விழுந்த சுருக்கத்தை பார்த்த பொழுதே புரிந்தது. என்னை எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு? சிரிக்காமல் கேட்டாள். சற்று பயந்து போன நான் கிழக்கு பக்கமாக ஒரு கையையும் மேற்கு பக்கமாக ஒரு கையையும் நீட்டியபடி விரித்து காட்டினேன். இவ்வளவு பிடிக்கும். என்னதான் நான் சிரித்துக்கொண்டே கூறினாலும் அதில் ஒளிந்திருந்த கள்ளத்தனமான பயத்தை அவள் கண்டுபிடித்து விட்டாள் என்றே கூற வேண்டும். இதுதான் சரியான தருணம் என்று நினைத்தாலோ என்னவோ, அர்ஜுனன் நாகாஸ்திரத்தை கர்ணன் மேல் உபயோகித்ததைப் போல் என் மேல் பிரத்யோகப்படுத்தினாள். அது உண்மைனா நீங்க ஏன் எனக்கு 5 பவுன்ல ஒரு நெக்லஸ் வாங்கி தரக்கூடாது? அவள் என் மேல் இருந்த பார்வையை அகற்றவே இல்லை. முழுதாக 2 நிமிடங்களுக்கு. சில சமயங்களில் மட்டுமே இவ்வாறு நிகழ்ந்து விடுவதுண்டு. அதாவது என்ன விதமான ரியாக்ட் செய்வது என்று தெரியாமல் பேந்த பேந்த விழித்து கொண்டிருப்பேன். அப்படிப்பட்ட அந்த 2 நிமிட கொடுமையான நகர்த்தலின் போது நான் இவ்வாறு யோசித்தது எனக்கு மிக நன்றாக ஞாபகம் இருக்கிறது. சென்ற வாரம் பீந்து போன எனது செருப்பை தூக்கி போட்ட குப்பை கூலங்களிலிருந்து தேடி பிடித்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது உபயோகித்து கொள்ள வசதியாக இருக்கும். அவள் தலை வலிக்கிறது என்று சொல்லிவிட்டு போய் படுத்திருக்கலாம், அல்லது தொலைக்காட்சியில் திருமதி செல்வம் பார்க்க ஆரம்பித்திருக்கலாம், அல்லது எனது மொபைல் போனை எடுத்து யார் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறேன், எவ்வளவு நேரம் பேசியிருக்கிறேன் என உளவு வேலையில் ஈடுபட்டிருக்கலாம், அல்லது எனது சட்டையில் வேறு ஏதேனும் பெர்ஃப்யூம் வாசனை அடிக்கிறதா என முகர்ந்து பார்த்து கொண்டிருந்திருக்கலாம், அல்லது என்னை தோசை சுட வைத்து ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்திருக்கலாம். ஸ்காட்லாந்து யார்ட் போலீசுக்கு சவால் விடும் விதத்தில் எனது அரியர்ஸ் பணம் வந்தடைந்த செய்தி எந்த உளவாளியின் மூலம் என் மனைவியின் காதுகளுக்கு எட்டியது என்ற ரகசிய செய்திதான் இன்னும் எனக்கு புரியப்படவில்லை. அவள் 5 பவுன் என்று குறிப்பிட்டு கூறுகிறாள் என்றால் அதில் ஏதேனும் விஷயம் இருக்குமே என்று கணக்கிட்டு பார்த்ததில் சரியாக 75,000 ரூபாய் வந்தது. பின்னர் தான் புரிந்தது, 75,000 ரூபாய் அரியர்ஸ் பணம் அவள் காதுகளுக்கு எட்டிவிட்டது என்று. மந்திரம் ஓதி கொண்டிருக்கும் போது பார்ப்பனர் ஒருவர் அடிக்கடி கூறும் அந்த வார்த்தை ஸ்வாஹா என் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருந்தது.
அநேகமாக 1.5 வருடத்திற்கு முன் வாங்கப்பட்ட எனது கருமை நிற ஷூவின் குதிகால் அடிப்பகுதி 3 மாதங்களுக்கு முன் ஓரிடத்தில் கழன்று விழுந்து விட்டது. அன்றைய தினம் முதல் எனது கனவுகளில் புதிய ஷூ ஒன்று அடிக்கடி வந்து போய்க் கொண்டிருக்கிறது. ஒரு கால் நெட்டையாகவும் ஒரு கால் குட்டையாகவும் 16 வயது நிலை கமல் போல் கேந்தி கேந்தி நடக்க பிடிக்காமல் அதை உபயோகிப்பதையே விட்டுவிட்டேன். அந்த ஷூவை புதிதாக வாங்குவதற்கு கூட என் மனைவி எனக்கு அனுமதி அளிக்காமல் முழுதாக மொத்தமாக 75,000 கணக்கிட்டு நகை வாங்க கணக்கு போட்டது சட்ட விரோதமானது, கண்டிக்கத்தக்கது என்று ஆவேசமாக யாருக்கும் தெரியாமல், குறிப்பாக எனது மனைவியின் காதுகளுக்கு கேட்காமல் மனதிற்குள்ளாக காட்டுத்தனமாக கத்தினேன். மேலும் எனது இருசக்கர வாகனத்தில் ஹாரன் அடிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஹெட்லைட் எரியாவிட்டாலும் பரவாயில்லை, கியர் சரியாக விழவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த பிரேக் என்ற பகுதிதான் என்னை நிலைகுலைய வைக்கிறது. அந்த பிரேக் செயலிழந்து போனதால் நான் வேகமுள் 20 தாண்டுவதில்லை. இதை பார்த்து என்னை நிதானமான ஆள் என்று அக்கம் பக்கத்தினர் முடிவு செய்துவிட்டனர். அதோ பார், எவ்வளவு பொறுப்பாக மெதுவாக செல்கிறார் என்று என் காதுபடவே பேசுகிறார்கள். எனக்கு தான் தெரியும் வேகமாக போனால் என்ன ஆகும் என்று. அன்று ஒரு நாள் எனது 6 வயது பெண் குழந்தையுடன் வீடியோ கேம் பைக் ரேஸ் விளையாடி கொண்டிருந்த போது அந்த வண்டியில் கூட நான் பிரேக் பிடிக்காமல் தான் சென்று கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் சப்கான்சியஸில் இருசக்கர வாகனம் என்றாலே அது பிரேக் பிடிக்காது என்றுதான் அர்த்தமாக இருந்தது. வீடியோ கேம் விளையாடும் போது கூட நான் பிரேக் பிடிப்பது பற்றி மறந்து போனேன். போன ஜென்மத்தில் நான் செய்த புண்ணியம்தான் என் மனைவியின் மாங்கல்யத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. எங்கள் தெருமுனையில் உள்ள இருசக்கர வாகனங்களை பழுது பார்ப்பவர் மெக்கானிக் என்னை தினசரி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த முறை அவருக்கு நான் வாய்ப்பளிக்கலாம் என்றிருந்தேன். அதற்கும் வழியில்லாமல் செய்துவிட்டாள் எனது அன்பு மனைவி. அன்று என் பெண் குழந்தை என்னை பார்த்து இவ்வாறு கேட்கிறாள், அப்பா எப்படிப்பா ஒரு முல்லை வச்சு நேரம் பார்க்குறீங்க, கஷ்டமா இல்லை? ஆம், கடந்த 257 நாட்களாக என் கை கடிகாரத்தில் ஒரு முள் தான் இருக்கிறது. அந்த இரண்டாவது பெரிய முள் எப்படி எப்பொழுது விழுந்தது என்றெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பழங்காலத்தில் மனிதர்கள் கடைபிடித்த அந்த முறையை தான் கடைபிடிக்கிறேன். மணி 12 என்றால் சூரியன் தலைக்கு மேல் இருக்கும். மணி 6 என்றால் மேற்கு பக்கம் இருக்கும். அதோடு சின்ன முள் வேறு கடிகாரத்தில் நேரத்தை கணிக்க எனக்கு உதவியாக இருக்கும். தோ நான் கணித மேதையாக இருக்க போய் என்னால் இதையெல்லாம் சமாளிக்க முடிகிறது. இல்லையென்றால் என்ன ஆவது? புதிதாக கை கடிகாரம் வாங்கிவிடலாம் என்று நான் மனப்பால் குடித்தது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்பொழுதுதான் புரிகிறது. யாரோ மண்டையில் நறுக்கென்று கொட்டியது போல் இருக்கிறது. அன்று ஒரு நாள் செய்தித்தாளில் வெளியாகியிருந்த அந்த செய்தியை என் மனைவியின் காதுபட சத்தமாக படித்தேன். அவள் எனக்காக ஒரு மோசமான காஃபி தயாரித்து கொண்டிருந்தாள். பெட்ரோல் விலை கிட்டத்தட்ட 60 ரூபாயை தொட்டுவிட்டது தெரியுமா என்று கூறினேன். அதற்கு எதிர்த்த வீட்டு ராணியின் கணவன் மோகன் சமத்தாக பஸ்ஸிலும் நடந்தும் தினசரி அலுவலகம் செய்வதை பற்றி அரை மணி நேரம் சிலாகித்து கூறினாள் என் அன்பு மனைவி. மேலும் சுகர், பிளட் பிரஷர் போன்ற வியாதிகள் எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் உடலுக்கு வராதாம். தினசரி உடலுக்கு நடைப்பயிற்சியும் கிடைக்குமாம். என் உடல்நிலையில்தான் என் மனைவிக்கு எத்தனை அக்கறை. நான் கூறினேன், பேசாம அந்த பைக்கை விற்றுவிட்டு உனக்கு ஒரு புது தங்க வளையல் வாங்கினா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. என் அன்பு மனைவி சிரித்து கொண்டே கூறினாள், ஐயோ வேணாங்க, அந்த ஓட்ட உடசல யார் வாங்க போறாங்க? எனக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. அந்த பைக் ஒரு ஓட்டை உடைசல் என்று அவளுக்கு தெரிந்திருக்கிறதே. மேலும் எனது 12,000 ரூபாய் மதிப்புடைய டச் ஸ்கிரீன் செல்போனை பற்றி கூற வேண்டும். அது ஏதோ ஒரு வார இதழ் நடத்திய போட்டியில் பரிசாக கிடைத்தது. 12,000 ரூபாய் கொடுத்து நான் செல்போன் வாங்கியிருந்திருந்தால் அன்று நான் உலகை வெறுத்து இல்லறம் துறந்த நாளாக இருந்திருக்கும் என்பதை சுட்டி காட்ட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட அந்த செல்போனில் ஒரு செயல் இதுவரை நடக்கவே இல்லை. அந்த செல்லுக்கு இதுவரை பல அழைப்புகள் வந்திருக்கின்றன. ஆனால் அதிலிருந்து ஒரு அழைப்பு கூட சென்றதில்லை. அந்த செல்போனிலிருந்து நான் இதுவரை யாரையும் அழைத்ததில்லை. காரணம், இதுவரை அந்த செல்போனுக்கு ரீசார்ஜ் செய்ய நான் அனுமதிக்கப்படவில்லை என்கிற உண்மையை நான் யாரிடமும் சொன்னதில்லை. நேற்று அந்த அற்புதம் நிகழ்ந்துவிட்டது. அந்த 75,000 ரூபாயிலிருந்து மிக தைரியமாக 75 ரூபாயை எடுத்து ரீசார்ஜ் செய்துவிட்டேன். முதன் முதலாக என் நண்பனை அழைத்து பேசினேன். அந்த அற்புதத்தை நம்ப முடியாத அவன் வாயடைத்து போய் அமைதியாக இருந்துவிட்டான். நான் மட்டும் 2 நிமிடங்கள் பேசிவிட்டு வைத்துவிட்டேன். இனி எவனும் என் பெயருக்கு முன் மிஸ்டு கால் என்கிற அடைமொழியை போட்டு அழைக்க முடியாது. அந்த பட்டப்பெயருக்கு நான் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன். நான் சம்பாதிக்க ஆரம்பித்த அந்த காலத்திலிருந்தே நான் அந்த வேலையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் எனது சம்பாத்தியத்தை பற்றி மற்றவர்கள் கணக்கு போட ஆரம்பித்து விடுகிறார்கள். எனக்கு அந்த உரிமை ஆரம்பத்திலிருந்தே அனுமதிக்கப்படவில்லை. நான் சம்பாதிக்க மட்டுமே செய்ய வேண்டும். செலவு செய்வதை பற்றி மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள். அந்த சிரமமான பணியை என்னிடம் இருந்து பறித்து கொண்டார்கள். என் அம்மா, அப்பா, மனைவி என ஆரம்பத்திலிருந்தே செலவு செய்தல் என்ற கடினமான பணியை அனைவரும் பிரித்து எடுத்து கொண்டார்கள். அவர்கள் மேலும் எனக்கு தொந்தரவு சேர அனுமதிக்கவில்லை. என் குழந்தைக்கு இருக்கும் தைரியத்தை கூட நான் இழந்துவிட்டேன்.
அவளுக்கு ஒரு பென்சில் வேண்டுமென்றால் யோசிக்காமல் சென்று அவளது அம்மாவிடம் கேட்பாள், எனக்கு ஒரு பென்சில் வேண்டும் என்று மிக தைரியமாக. அன்று ஒரு நாள் எனது அன்பு மனைவி தனது 65வது சேலையை எந்த டிசைனில் வாங்குவது என்ற யோசனையில் செய்தி வாசிப்பாளினி சந்தியாவை பார்த்து கொண்டிருந்த போது அவளது கவனத்தை கலைத்த நான் எனது மானம் மறைக்கப்பட வேண்டியதன் கட்டாயத்தை உணர்த்தி பீந்து போன ஜிப்புக்கு மாற்று வழி என்ன என்று கேட்டபோது அவள் முறைத்து பார்த்தாள். முழுதாக 2 நிமிடங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கணவர்கள் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்காங்களா? இந்த கணவர் அவரோட குமுறலை எவ்வளவோ காமெடியாக சொன்னாலும் பட் அவருக்குள்ள ஒரு சின்ன வலி இருக்க தானே செய்யுது. அவ்வளோ பயமா இல்லை மரியாதையா இல்லை அன்பா அவர் மனைவி கிட்ட தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.